வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அறுபடை முருகனுக்கு அரோகரா. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். வருமானம், பெரிய வருமானத்தை நீங்கள் எப்படி பெறுறது, வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள் இருக்குது, வருமானத்திற்கு ஜோதிடம் என்ன சொல்லுது, ஜோதிடம் எந்த பாவகத்தை குறிப்பிடுது அப்படின்னா இரண்டாம் பாவகத்தை குறிப்பிடுது. அது வருமானத்தை மட்டும் குறிப்பிடலை, அந்த இடத்துல குடும்பம், உங்களோட வாக்கு, நீங்கள் பேசக்கூடிய பேச்சு, அதே மாதிரி நீங்கள் உண்ணக்கூடிய உணவு, அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்ப அமைப்பு, உங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சூழல், இது எல்லாமே உங்கள் வருமானத்திற்கு காரணியாக அமையும் அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். அதாவது ALP ஜோதிடம் ஐயா குரு Pothuvudaimoorthy ஐயா சொல்லக்கூடிய எங்கள் படிக்கக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் முதல் விதிகளில் ஒரு 10 விதிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான விதி வந்து பிறரை புறம் பேசாதீங்க. சரி, இந்த புறம் பேசுறதுக்கும் தீர்மானம் பண்ணுறதுக்கும் பிற மனிதர்களை குறை பேசுறதுக்கும் என்ன வருமானத்துக்கு என்ன தடையாயிர போகுது அப்படின்னா 100% தடையாக இருக்கும். அதனால உங்களோட நேர விரயம், அது மட்டும் இல்லாமல் பிறருடைய கர்மாவை, அவனோட கர்மாவை நீங்கள் வாங்குறீங்க. நீங்கள் பிற உயிர்களை குறையும் தீர்மானம் செய்யாமல் இருந்தால் 25% மேலே உங்களோட வருமானம் நிறைவாக வந்து சேரும். மிச்சம் இருக்கக்கூடிய 75% உங்கள் உணவின் மீது எப்பொழுதுமே ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். நாக்கை அடக்காதவன் இந்த உலகத்தில் எதையும் சாதிக்க முடியாது அப்படின்றது முன்னோர்கள் மூத்தோர்கள் எங்கள் குருஜி Podhuvudaimoorthy ஐயாவோட வாக்கும் கூட அதுதான். எப்பொழுது நீங்கள் நாக்கை வந்து உங்களோட பேச்சுக்காகவும் உங்களோட சுவைக்காகவும் எப்போ அடக்குறீங்களோ அப்போ ஒரு 25% இயற்கை இறைவன் உங்களுக்கு நிச்சயமாக வருமானத்தை பெருக்கிடுவார். மிச்சம் இருக்கக்கூடிய 50% என்ன செய்யலாம் அப்படின்னா உங்களை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்பத்திற்கு ஏற்படக்கூடிய தேவையை பற்றி சிந்திப்பதும், அவங்களுக்கு நல்ல வகையான வழிகாட்டுதலும், அவங்களோட அன்பு பாராட்டும் பொழுது நிச்சயமாக நீங்கள் உங்கள் குடும்பத்துக்காக மட்டும்தான் நீங்கள் வருமானம் சேர்க்குறீங்கன்ற சிந்தனையே உங்களுக்கு 25% உங்களோட வருமானத்தை நிச்சயமாக பெருக்கிறோம். சரிங்க, இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய 25% மௌனம், அமைதி. உங்களுடைய பேச்சை மிக மிக நிதானமாக, எதற்காக பேசுகிறோம், ஏன் பேசுகிறோம், பேசுனா அதனோட விளைவு என்ன, அந்த பேச்சினால் பிறருக்கு என்ன பயன் அப்படின்ற சிந்தனை எப்பொழுது உங்களுக்கு வருதோ, உங்கள் பேச்சை நீங்கள் கட்டுப்படுத்தக்கூடிய, உங்கள் பேச்சை நீங்கள் ஆளக்கூடிய மனிதராக நீங்கள் எப்பொழுது மாறுறீங்களோ உங்களோட உழைப்புக்கு நிச்சயமாக 100% வருமானத்தை ஈட்ட முடியும். இப்போ என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னா, வருமானம் ஏன் அதிகரிக்கலை அப்படின்னா என் உழைப்புக்கேற்ற வருமானம் எனக்கு கிடைக்கல அப்படின்ற ஒரு மனக்குறை உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி அந்த உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்காது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கல, அதனால எனக்கு வருமானம் கிடைக்கல அப்படின்றது இருக்குது. அப்போ உணவையும் உங்களோட குடும்பத்தையும், அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேச்சையும், அது மட்டும் இல்லாமல் உங்களோட நாக்கு சுவையை நீங்கள் கட்டுப்படுத்தும் பொழுது 100% கிடைக்கும்ன்ற தகவலை உங்களுக்கு சொல்லியிருந்தோம். இப்போ ரொம்ப அதிமுக்கியமானது என்னன்னா, வருமானம் என்பது நீங்கள் ஒரு செயலை நிகழ்த்தணும், அந்த செயலின் விளைவாக உங்களுக்கு வருமானம் கிடைக்கணும். அப்போ எந்த செயலை நிகழ்த்தினா நம்மளுக்கு வருமானம் கிடைக்கும் அப்படின்றத, அதுவும் எந்த காலத்தில் எந்த செயலை நிகழ்த்தணும் அப்படின்றது ALPயில் ரொம்ப குறிப்பிட்டு இந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்கலாம், இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில் தொடங்கக்கூடாது, அது எந்த மாதிரியான நீங்கள் இறைவனை வழிபட்டால் மிக சரியாக இருக்கும் அப்படின்றத 10ஆம் பாவகம் உங்களோட வேலை வாய்ப்பு. ஏன்னா பணம்ன்றது ஒரு 5 வழியில தான் சார் வரும். ஒன்று, நீங்கள் வேலைக்கு போகணும், இல்லை அப்படின்னா தொழில் வாங்கணும், தொழில் செய்யணும், இல்லை அப்படின்னா கடன் வாங்கணும், இல்லை நண்பர்கள் மூலியமாக இரவலாகவோ கிஃப்டாகவோ வாங்கணும், இல்லை அப்படின்னா நீங்கள் அதிர்ஷ்டமாக ஏதோ ஒரு போகிற போக்கில் ஒரு புதையலாக எடுக்கணும். அப்போ இந்த 5க்கும் இந்த 3க்கு வழி இருக்கா? புதையல் எடுக்க முடியுமா? இல்லை உங்களுக்கு அதிர்ஷ்டமாக கிடைக்குதா? இல்லை உங்களுக்கு நண்பர்கள் இரவலாக பணத்தை கொடுத்துருவாங்களா? இல்லை கடன் வாங்குறீங்களா? அப்போ வருமானம் எப்படி வருது அப்படின்னா தொழில், அதே மாதிரி வேலை. இந்த தொழிலும் வேலையும் நீங்கள் தீர்மானிக்கவே முடியாது அப்படின்ற நிச்சயமான ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போனாத்தான் வருமானத்தை நீங்கள் சரி செய்ய முடியும். அப்போ நான் என்னோட வேலையை நான் தீர்மானிக்கலை, என்னோட தொழிலை நான் தீர்மானிக்கலைன்னா யார்ப்பா தீர்மானிக்கிறா அப்படின்னு பார்த்தா, நீங்கள் பெற்ற சுய கர்மாவும் நீங்கள் பெற்ற தாய் வழி கர்மாவும் தந்தை வழி கர்மாவும் தான் நீங்கள் என்ன வேலை செய்யணும், எந்த நேரத்தில், எந்த ஊரில், யாரோட, எங்கே, எப்படி அப்படின்ற அத்தனை கேள்விகளுக்கும் உங்களுக்குள்ளேயே ஒரு கிராப் இருக்குது, உங்களுக்குள்ளேயே ஒரு மேப் இருக்குது. அந்த மேப்பை புரிஞ்சுக்கிறாத வரைக்கும் உங்கள் வருமானத்தை நீங்கள் அதிகப்படுத்த முடியாது. அப்போ அதிகப்படுத்தணும்னா ரெண்டே ரெண்டு எளிமையான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. முதல்ல நீங்கள் உங்களை புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எது செய்யணும் எது செய்யக்கூடாது. அதே மாதிரி ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய அதி முக்கியமான விஷயம் வந்து கர்மா. அந்த கர்மாவிற்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா, கர்மாவை பரிகாரமாக எந்த ஒரு பரிகாரத்தின் மூலியமாகவும் சரி பண்ண முடியாது. அப்போ அந்த கர்மாவை வாழ்ந்து தான் கழிக்க வேண்டும். எப்பொழுது எனக்கு வருமானம் கம்மியாக இருக்கும்ன்ற ALP மூலியமாக, அந்த ஜோதிடத்தின் மூலியமாக தெரிந்து கொள்ளுங்க. நிச்சயமாக வருமானம் உங்கள் வாழ்க்கையில் கட்டாயமாக இந்த உலகத்தில் நீங்கள் இயங்கும் பாவகம் இயங்காத பாவகம்னு இருக்குது. இந்த இரண்டாம் இடம் வருமானம்ன்றது இயங்கக்கூடிய பாவகம். நிச்சயமாக நீங்கள் கோடிக்கணக்கான பணத்தை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலமும் ஒரு நேரமும் இருக்கும். அப்போ நீங்கள் சோர்வு இல்லாமல் அந்த இடத்த போய் அந்த புள்ளியை தொடணும். அப்படின்னா நீங்கள் சுய சிந்தனையோட உங்களோட பேச்சையும் உங்களோட உணவு பழக்க வழக்கத்தையும் உங்களோட வருமானம் உங்கள் குடும்பத்திற்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் பயன்படணுன்ற எண்ணமும் நிச்சயமாக வருமானத்தை அதிகப்படுத்தும் என்ற செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொண்டு, நிச்சயமாக வாரத்தில் ஒரு நாளோ இல்லை வருடத்தின் ஒரு 4 நாளோ நீங்கள் வந்து மௌன விரதம் நிச்சயமாக உங்கள் வருமானத்தையும் உங்களுடைய உள்ளுணர்வையும் உங்களுடைய பேரறிவை நிச்சயமாக அதிகப்படுத்தும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். எங்களுக்கெல்லாம் ALP ஜோதிடம் மூலியமாக பல வாழ்க்கையை புரட்டி போட்ட எங்கள் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு பணிவான நன்றிகளையும் வணக்கத்தையும் உரித்தாக்கி கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறோம்.